மேஷ ராசிக்கு சனி மார்ச் 30, 2025 பெயர்கிறார். இது உங்கள் வாழ்க்கையை எப்படி மாற்றும்? 1. மேஷம் சனி பகவான் லாபஸ்தானத்தில் நுழைவதால் உங்கள் நட்பணிகள் வெற்றியாகும். ஆனால் சுய ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். 2. ரிஷபம் இப்போது சனி பகவான் உங்கள் 10வது ஸ்தானத்தில் நுழைகிறார். தொழிலில் பெரிய மாற்றங்களும் மேலதிக வாய்ப்புகளும் கிடைக்கும். 3. மிதுனம் இது நவமஸ்தான சனி. தூர பயணங்கள் மற்றும் கற்றல் அனுபவங்களில் முக்கிய முன்னேற்றம் இருக்கும். 4. கடகம் அஷ்டமஸ்தான சனி சில சவால்களை உருவாக்கலாம். வங்கிக்கடன் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். 5. சிம்மம் காலத்திருமணத்திற்கும் புதிய தொழில் ஒப்பந்தங்களுக்கும் நல்ல யோகங்கள் உருவாகும். 6. கன்னி ஆறாம் ஸ்தான சனி பகவான் உங்கள் விரோதிகளை மீறி வெற்றி பெற உதவுவார். 7. துலாம் சனி பகவான் குடும்பத்தில் அமைதியையும் சந்தோஷமான நேரங்களையும் தருவார். 8. விருச்சிகம் இது சனி பகவான் உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்த உதவுவார். பண வருவாய் அதிகரிக்கும். 9. தனுசு ஜன்மஸ்தான சனி பொறுமை தேவை. ஆனால் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். 10. மகரம் இது உங்கள் குருஸ்தானம். வேலைக்கும் கல்விக்கும் முன்னேற்றம் பெறுவீர்கள். 11. கும்பம் சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதால் புதிய நண்பர்களையும் வாய்ப்புகளையும் சந்திக்கலாம். 12. மீனம் சனி பகவான் 12ஆம் ஸ்தானத்தில். இதனால் ஓய்வு மற்றும் தனிமை தேவைப்படும். ஆன்மீக வளர்ச்சிக்கான சிறந்த நேரம்.